ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். ஆம் பிரியமானவர்களே, நியாயத்தை விட சமாதானம் முக்கியம், நீதியை விட லக்கு முக்கியம். இங்கே லோத்தின் மேய்ப்பருக்கும் ஆபிரகாமின் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. ஆபிரகாம் நினைத்திருந்தால் அந்த இடத்துல நீதியையோ நியாயத்தையோ விசாரித்து ஒரு நல்ல தீர்வை அங்கே கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் ஆபிரகாம் அப்படி செய்யவில்லை. நியாயத்தை விட நீதியை விட சமாதானமே முக்கியம் என்று சொல்லி லோத்தை பார்த்து, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன் என்று சொல்லி தேவன் தனக்கு நியமித்த பாதையை விட்டு விடாமல் லக்கை நோக்கி தொடர்ந்து போனான். இதுதான் நமக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில கற்றுக் கொடுக்கிற பாடம். பல நேரங்களில் நீதிக்காக நாம் போராடுகிறோம், நியாயத்திற்காக வழக்காடுகிறோம். ஆனால் அதன் மூலமாய் விளைவது என்ன? நியாயம் கிடைக்கிறதோ நீதி கிடைக்கிறதோ, அதற்கு பதிலாக ஒன்று கிடைக்கும், நாம் சமாதானத்தை இழந்து விடுவோம், அநேகருடைய பகையை சம்பாதித்து கொள்ளுவோம், அநேகர் நமக்கு எதிராய் மாறுவார்கள், நம் உள்ளத்திலும் மகிழ்ச்சியற்ற ஒரு நிலைமை உண்டாகும். அதைவிட விட்டு கொடுத்து பாருங்கள், தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்ய ஆரம்பித்து விடும். நமக்கு ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி இருக்கிறார், நமக்காக வழக்காட தேவன் இருக்கிறார். ஆகினாலே நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் ஒரு நாளும் போராட வேண்டாம். ஆரம்பத்தில் சொன்ன வண்ணமாக நியாயத்தை விட சமாதானம் முக்கியம். குற்றம் பார்க்கின் சுற்றம் கெடும் என்று சொல்லுவார்கள். நம் சமாதானமாய் வாழ வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதினாலே நமக்கு ஒரு பெரிய நஷ்டம் வந்துவிடப் போவதில்லை. ஒரு மனிதர் காலை வேளையில் விமானத்தை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வாகனத்தை ஒழுங்கு செய்து வேகமாக போய் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இன்னும் 20 நிமிஷத்துக்குள்ளாக அவர் விமான நிலையத்தை அடைய வேண்டியதாக இருக்கிறது. அந்த நேரம் பார்த்து ஒரு சிறு வாலிபன் தன் சைக்கிளில் அந்த வாகனத்துக்கு குறுக்கே வந்து விட்டான். நல்ல வேளையாக இந்த வாகனத்தை ஓட்டுகிற ஓட்டுநர் பிரேக் போட்டு அந்த இடத்துல எந்த அசம்பாவிதமும் நடக்காதபடிக்கு பாதுகாத்தார். ஆனால் அவர் உடனே அந்த டிரைவிங் சீட்டை விட்டு வெளியே வந்து அந்த வாலிபனிடத்தில் வாக்குவாதம் பண்ண ஆரம்பித்தார். உள்ளே இருந்து கொண்டிருந்த அந்த பயணிக்கோ மிகுந்த வேதனை. இன்னும் சில நிமிடங்களில் நான் அந்த குறிப்பிட்ட இடத்தை அடைய வேண்டியிருக்கிறது, விமானத்தை பிடிக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி காரை விட்டு இறங்கி வந்தார். அந்த சைக்கிள் வாலிபனிடத்தில், அப்பா தயவு செய்து மன்னித்துக்கொள், எங்கள் மேல் தவறு இருக்கிறது என்று சொல்லி, தங்கள் மேல் தவறே இல்லாவிட்டாலும் அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டு இந்த வாகன ஓட்டுநர் மீண்டுமாக அந்த காருக்குள் வரவழைத்து குறித்த நேரத்தில் போய் விமான நிலையத்தை அடைந்தார். அங்கே போய் இறங்கும்போது அந்த கார் ஓட்டுநர் இடத்துல இந்த பயணி இப்படி சொன்னார், நாம் அங்கே வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்து இன்னும் அது தொடர்ந்திருக்குமானால் இந்த நேரத்துக்குள்ளே இங்கே வந்திருக்க முடியாது. ஒரு சின்ன மன்னிப்பு, சின்ன விட்டு கொடுத்தல் நம்மை சரியான இடத்துல கொண்டு வந்து சரியான நேரத்திற்கு சேர்த்து விட்டது என்று சொல்லி அந்த டிரைவருக்கு நல்ல சத்தியத்தை புகட்டினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, சில நேரங்களில் நியாயத்திற்காக நீதிக்காக லக்கை விட்டு விடுவோம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், லக்கு தான் முக்கியம், நோக்கம்தான் முக்கியம், சமாதானம் தான் முக்கியம். நியாயத்தை விட நீதியை விட இவை மேலானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நியாயத்தை விட நிதானமே முக்கியம், சமாதானமே முக்கியம் என்பதை அறிந்து உணர்ந்து நியாயத்திற்காக நீதிக்காக நாங்கள் வழக்காடாமல் விட்டு கொடுத்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சமாதானத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆமேன்.